Thamilagavetrikalagam பாடலுக்கு கியூட்டாக நடனமாடிய குட்டி தேவதை. தளபதி விஜய்க்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் பல நாடுகளிலும் உள்ளனர். குறிப்பாக தளபதி விஜய்க்கு தான் ஏனைய நடிகர்களை விட குழந்தைகள் ரசிகர்கள் அதிகமாக உள்ளனர். தற்போது தான் நடித்துக் கொண்டிருக்கும் கடைசி படமான ஜனநாயகன் படத்தோடு திரைத்துறையை விட்டு முழுநேர அரசியலில் களமிறங்குகிறார் விஜய். தளபதி விஜய்க்கு குழந்தைகளை வசியப்படுத்தும் திறமை உள்ளது என்றே கூறலாம். அவரின் கியூட்டான சிரிப்பு, நடனம், ஆக்ஷன் போன்றவை சிறு குழந்தைகளை வெகுவாக கவர்கிறது. தற்போது ஒரு சிறு குழந்தை தமிழக வெற்றி கழக பாடலுக்கு நடனமாடும் வீடியோ இணையத்தில் அதிகம் பேரால் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது. அக்குழந்தையானது அப்பாடலுக்கு செய்யும் பாவனைகள் அனைவரையும் கவர்ந்து இழுக்கும் வண்ணம் உள்ளது. thalapathivijay அரசியலுக்கு போனாலும் தளபதியின் பழைய படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வருகிறது. அண்மையில் கில்லி படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வசூலில் சாதனை படைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது கோடை விடுமுறையை முன்னிட்டு சச்சின் படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட உள்ளது. அதனால் தளபதி விஜய்க்கு மேலும் குழந்தைகள் ரசிகர்கள் அதிகமாக வாய்ப்புகள் அதிகம். தளபதியின் ரசிகர்களாக இருக்கும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் இருக்கும் ஒரே ஆசை, thalapathivijay அரசியலுக்கு போனாலும் வருடத்திற்கு ஒரு படமாவது தனது ரசிகர்களுக்காக பண்ண வேண்டும் என்பதே. தற்போது அரசியலிலும் தளபதி விஜய்க்கு மக்கள் அதிகமாக ஆதரவு கொடுத்து வருகின்றனர். தளபதியின் குட்டி ரசிகையான இந்த குட்டி குழந்தையின் கியூட்டான வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.